இன்றைக்கான வீடியோவில் கழனி புளிச்சாறு எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ரசம் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். அப்படி ஒரு டேஸ்டியான கழனி புளிச்சாறு தான் இன்றைக்கி நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து கழனி புளிச்சாறு எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இது அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்கு வந்து நான் அரிசி கழனி பிடிப்போம்ல, அந்த தண்ணியில் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி அந்த ரசத்தை தாளிச்சிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இதில் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். கழனி புளிச்சாருக்கு வந்து வெந்தயம் தான் டேஸ்ட்டே. என்ன வெந்தயம் போட்டாச்சு. அடுத்தது வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். இது இப்போ நல்லா பொரியட்டும். நான் வந்து கல் சட்டியில் தான் இன்றைக்கி இந்த ரசத்தை நான் வைக்கிறேன். நல்லா பொரியட்டும். இப்போது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது வந்து அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டாச்சு. அடுத்தது வந்து பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா தெரியுது. இந்த ரசத்துக்கு வந்து நல்ல மணம் கொடுக்கறதே வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது ரெண்டும் கண்டிப்பாக இந்த ரசத்துக்கு நம்ம போட்டே ஆகணும். அதே மாதிரி இந்த ரசத்துக்கு வந்து பெரிய வெங்காயம் பயன்படுத்தக்கூடாது, சின்ன வெங்காயம் தான் போடணும். அப்போ தான் நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்போ கிண்டி விட்டுக்கலாம். இப்போது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இந்த ரசம் வந்து அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரசத்தை வந்து பிடிக்காதவங்கனே சொல்ல முடியாது, அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த ரசம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். அப்போ தான் நம்ம அந்த ரசத்தில் ஊற்றி அந்த சாப்பாடு சாப்பிடும்போது அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நர நர நல்லா இருக்கும். அதனால் வந்து வெங்காயத்தை வந்து ரொம்ப வதக்கக்கூடாது, ஒரு அரை பதத்தில் வதக்கினா போதும். இப்போ நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து கழனி தண்ணியில் தான் கரைச்சா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் இதை வெறும் தண்ணியில் கூட கரைச்சிக்கோங்க. ஏன்னா இதுக்கு பேரே கழனி புளிச்சாறு தான். சரி, இப்போ வந்து நம்ம புளியை வந்து இதில் ஊற்றிடலாம். புளி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போது லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போதும். இப்போது வந்து ரசம் வந்து நல்லா கொதிக்கட்டும். ரசம் நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம பெருங்காயத்தை போட்டுக்கலாம். நான் பெருங்காயத்தை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இந்த ரசம் வந்து ரொம்ப கெட்டி ஆகணும்லாம் கிடையாது. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா கொதிச்சுனாவே போதும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாவே போதும். இந்த ரசத்தில் வந்து அந்த கருவேப்பிலையும் அந்த பச்சை மிளகாய் வாடையும் பெருங்காயம் வாடையும் அவ்வளோ அருமையாக தூக்கலாக இருக்கும். அதுதான் இந்த ரசத்துக்கு உள்ள டேஸ்ட்டேன்னு. சரி, ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ரசம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ இதை இறக்க போகிறோம். இறக்கும்போது கொஞ்சம் லைட்டாக நல்லெண்ணெய் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கிடலாம். அவ்வளோதான், கழனி புளிச்சாறு ரெடி.